பாவி வயிறு எரியுதாடா. நீ நல்லாவே இருக்க மாட்டா படுபாவி. என் பொண்டாட்டி தாலி எடுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா. என் பொண்டாட்டி தாலி எடுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு சொல்ல. ஏன் ராஜா எனக்கு கை தோட்டம் அடிச்ச நாள் இல்லடா. டே கலக்காரா, டே தொட்டிக்காலா, காலை வச்சு என் குடும்பத்தை பிரிச்சுட்டியாடா.
வேப்பில வருது.
பாவி பிரிச்சுட்டியா.
நான் உனக்கு நல்ல தமா பண்ணிக்கிறேன்.
ஐயோ நல்லதா நீயா?
நீனா
ஐயா இந்த ஆடையூர் கிராமத்தில் கோலாகலமா அம்பச்சார் அம்மனுக்கும் அந்த வேடி அம்மனுக்கும் கோலாகலமா திருவிழா செஞ்சீங்களா ஐயா? நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே ஐயா. எங்க இருக்கிறாங்க பாரு நாட்டமெல்லாம் எங்க ஐயா? நிக்கிற பாருது துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு போட மாட்டோம்.
எதிர்விட்டு மாலை எத்துமா அடிச்சு கீசிடுங்க.
இந்த ரோட்டுக்கா ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சிருக்க ஐயா. எல்லாரும் குடும்பத்தை பிரிச்சு வச்சு வேடிக்கை பாப்பா. பாவி எப்படி நிக்கிறான் பாரு
இந்த ஊர்ல ரோட்டுக்கா ஊடா கோயிலுக்கிற சிலையை எடுத்துட்டு ஏன் சிலையை வைக்கலான்னுக்கிறாங்க.
வீடு. ஐயோ அம்மச்சாரம்மா தாயே, தாயே எங்கம்மா இருக்கிற அம்மா தாயே?
ஓடியம்மா குடு குடு ஓடியம்மா.
அம்மா அம்மச்சாரம்மா கெங்கை அம்மா தாயே, அவனை எப்படி மாறி முடியும் அம்மா? உனக்கு கோலாகாலமா திருமணம் செஞ்சாங்களே, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே, இவனை எப்படி வாரி போடுவியோ? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ? போய் அதிகமா பண்ணி வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியலடி அம்மா. பழசுலாம் கொளுத்து நின்னுவாங்க உங்களோட பாயசம் இவனுக்கு என்ன கூலி கொடுக்க போறிய தாயை நீ தாண்டி பாத்துக்கணும் அம்மா, நீ தான் பாத்துக்கணும்.
அம்மாச்சாரம்மாண்ட சொல்லிட்டேன், உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா. நீ என்னப்பா வம்பாக்குது? என் மொட்டாட்டி நகை வாங்கியாருன்ட்டு நான் கட்டின தாலி அறுத்துக்கு அறுத்தேன்னு சொன்னேன்.
சிரிக்கிறீங்களம்மா நீங்களா?
உங்க வீட்டுக்காரர் உன்னை அடிக்க சொன்னா, உன்னை எட்டு எட்டு ஒதுக்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா. அதுக்காக அம்மா அம்மாச்சாரம்மா தாயே, இந்த ஊர்ல உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இந்த குடும்பத்துல காலையில எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சானே, இவன் நல்லா இருப்பானா? நாத்து வித்து போடுவானா? காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானோ?
ஆமாடா
இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
கொடுப்பாடா.
ஓ
சக்தி உள்ள தெய்வம் அம்மச்சாரம்மா உனக்கு கூலி கொடுத்தே தீருவாள் தீருவாள் தீருவாள்.
கூலி கொடுக்கட்டுமா? பொண்ணு செலவு இல்லை. பொங்கலுக்கு துணியெல்லாம் கூட எடுத்துட்டேன். பொங்கல் கழிச்சா தான் வீட்டு வாடகைலாம் கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றும் அக்கௌண்ட் நம்பர் தரேன், அக்கௌண்ட்ல போட்டு விடு சொல்லு.
அண்ணா இல்லைண்ணா, உங்க ரசிகர்லாம் யூடியூப்ல பாக்குறாங்கல்ல, ஒரு ரசிகர்லாம் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து ஆளுக்கு 500 ரூபாய் போட போறாங்களாம்.
ஆ ஆ ஆமா, ஆ அதான் கூட சேர்த்து போட்டு சொல்லுமா. மா அமைச்சார் அம்மா தாய் எப்பனா கூலி கொடுக்கட்டும், nadaga முடிஞ்ச உடனே ஐயா சொல்லி அம்போகத்து கொடுக்க ஏற்பாடு பண்ணுமா.
ஏ குறையே வைக்க மாட்டாங்கடா. தங்கமான கிராமடா. 20 வருஷத்துக்கு முன்ன மாத புண்ணி தங்கவேல ஐயா கம்பெனில நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஆடிக்கிறேன்டா.
அப்போ உதவாங்கன்னு இப்பதான் வாங்குறேன்.
அட பாவி சண்டாளா, என் குடும்பத்துக்கு எடுத்துட்டு டேய் என் பக்கத்துல விழிக்காதடா, என் பக்கத்துல விழிக்காத, புறப்படுற பாவி.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
ஐயோ நீ தெய்வமாடா என் ராஜா, என் தெய்வமே. நான் என்ன பாவத்தை செஞ்சட அம்மா. அம்மா தாயான பெற்றவளே, தாயார் வயதறிய வாழ மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொத்திய வடதறிய தொடரண்டு தாட சங்கு என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா. ஐயா, நான் தாய் இல்லாத பாவி அண்ணா, இந்த பாவி ஆதரிங்கள் அம்மா. நான் திக்கற்ற பாவி அடிக்கிறேன் அம்மா. இந்த பாவி ஆதரிங்கள் ஐயா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என்ன பெற்றவளே ஏ ராஜா, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. நான் தாய் இல்லாத
உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா. நான் தாய் இல்லாத பாவி அம்மா. நான் திக்கற்ற பாவி அம்மா.
எறும்பு அண்டாம துசு சும்பு சேராம தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஏ ராஜா, கலங்கி நிற்கிறேன். நீ எங்க இருக்கிறாய்
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஏ ராஜா?
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் தாய் இல்லாத பாவி அம்மா. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி ஆக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், கூழு குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவு நட்டு தான் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொட்டுன்று வாங்கி கொடுத்தேன்.
ஏ ராஜா,
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்பேன் அம்மா.
ஏ ராஜா,
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் பாடுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள களத்திருன்னு எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன்.
ஐயா
உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா உனக்கு, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா உனக்கு. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
அம்மா என் தெய்வமே
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
அம்மா ஐயா நான் பாவப்பட்ட பொண்ணு அம்மா. நான் என்ன பாவத்தை நான் செஞ்சேன் அம்மா?
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன். கோபுரமனாமுசிறேன் அத்தனையும் தாங்கிக்கிட்டேன்.
அம்மா
5 வட்டி 10 வட்டி அங்கே இங்கே கடனப்பட்டேன்.
ஏ ராஜா
அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டேன். பட்ட துன்பம் போதி முன்னா பாதியில சிறவிட்டேன் அம்மா.
ஏ ராஜா
பட்ட துன்பம் போதி முன்னா பாதியில சிறவிட்டேன். பட்டு தொட்டில் கட்டண உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்குடத்து சுமந்த உனக்கு கூட உடைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
அம்மா
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன்.
ஆண்டவா
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ்த்த, அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ்த்த, நீ செய்த தியாகம் இங்கே செய்வேன்.
இறைவா நான் என்ன சொல்லுவேன்
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
அம்மா? தாயே
மன்னவர் காவிய நாயகனே, என்னுய தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. சிந்திய வெண்துளி சிப்பிக்கு முத்தாட்சி கண்ணம்மா, துளி மண்ணுக்கு புதஞ்சாச்சி தெய்வமே.
ஐயா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைக்க தாய் இல்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லையே.
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்கன்னா.
என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்ன ஆதரிப்பார்களே அண்ணா. என் கூட பிறந்த அண்ணா அண்ணா எனக்கு ஆடிக்கிறதுயா. எனக்கு அண்ணன் இல்ல அண்ணா எனக்கு பண்டிகையா பண்டிகையா. அண்ணா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்ணா சிறு வரும். என் கூட பிறந்த அண்ணா எனக்கு அண்ணன் சிறு அண்ணா எனக்கு முன்ன வரும். அண்ணா நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அடிக்கிறேன் அண்ணா. அண்ணா எனக்கு தாய் இருந்தீங்கய்யா. என் கூட பிறந்த பிறப்பு எனக்கு தாய் இல்ல அண்ணா எனக்கு பண்டிகையா பண்டிகையா. அண்ணா எனக்கு தாய் இருந்திருந்தா எனக்கு தவளை சீரு வரும். எங்க அம்மா விட்டு சேனைகளா எனக்கு தாய் சீரு அம்மா எனக்கு முன்ன வரும். அம்மா எத்தனையோ பெண்கள் கணவன் மாண்ட பிறகு ஒவ்வொரு நாளும் கணவனை நினைத்து அழுகிறார்களே அம்மா. எத்தனையோ பெண்கள் வாழ்ந்த வாழ வெட்டா நிற்கிறார்களே. நான் ஒண்டியா போறத பாவியா நிற்கிறேன் அம்மா. அண்ணா எனக்கு குள்ள பசு மாடு ஓ என்னோட பிறந்த அண்ணா. அண்ணா எனக்கு அண்ணன் தம்பி இருந்திருந்தா எனக்கு தீபாவளி சீரு பொங்கல் சீருன்னு கொடுப்பாங்களா அண்ணா. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியா நிக்கிறேன் அண்ணா.
அண்ணா எனக்கு குள்ள பசு மாடு, அண்ணா எனக்கு கொட்டாயில அண்ணா எனக்கு கட்டி இருக்கும். அண்ணா நீ கொடுத்த பொண்ணு வீடு வந்தா எனக்கு கொட்டாடி அரைச்சிருக்கும். ஓ என் கூட பிறந்த அண்ணா நீ வச்ச கொய்யா மரம் அண்ணா எனக்கு பிஞ்சரங்கம்.
ஆளுக்கு 20 ரூபா போடுங்கம்மா, ஏன் உக்காந்துக்கிறீங்க?
அண்ணா எனக்கு வெள்ள பசு மாடு ஒயட பெற்றெடுத்தம்மா எனக்கு வாசலில தாயை எனக்கு கட்டி இருக்கும்.
எத்தனை ரூபாய் பேசுன காசு கூட எங்கள் அம்மா கறி போட்டான்.
அண்ணா வாழ்ந்த பொண்ணு வீடு வந்தா எனக்கு வாச நிறைஞ்சிருக்கும். அம்மா நீ வச்ச வாழ மரம் தாயை எனக்கு பிஞ்சரங்கம். தாயே வாழ வேண்டிய மனதில் வாழ்க்கை இழந்து என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை பிரிந்து இந்த பாவில வாழ்ந்த வாழ வேண்டிய இருக்கிறேன் அம்மா. எனக்கு நேரத்தில் அம்மா, வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரம் கிடையாது அம்மா. நான் பட துயரமோ துன்பமோ வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது அம்மா. பட்ட காலிலே பட கெட்ட குடியை கெடுமென்று உரைப்பார்களே, இந்த பாவினுடைய வாழ்வில் தானே அது நேரம் வேண்டும் இறைவா.
நீ எங்கே
என் ராஜா,
என் அன்பே, மீண்டும் மீண்டும் மீண்டும்
என் தாயே,
நீதான் இங்கு வேண்டும்.
நீ எங்கே?
நீ எங்கே என் அன்பே?
என் தெய்வமே அத்தா, நான் கலங்க நிற்கிறேன். அம்மா
அரண்மனை நடக்குமா?
அடிக்குமா பணியில விட்ட வெளி வெயிலில நல்ல சுகம் குளி குளி அறையில கொஞ்சி கொஞ்சி கவிதை குடிசையில் சிறு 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 அங்கிருக்க காத்திருந்து அடிக்குமா பளிங்கு போல் உன் வீடு வழியில பள்ளம் மேடு பரப்பு மேடு வயலோடு கடந்து போவே பாரு அதிசயமான
நீ எங்கே என் அன்பே?
அம்மா
ஆ,
இறைவா தட்டுகிறார் எனக்கு கொண்டு அதிசயம் கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது. புரியல முத்துமணி ஜொலிக்குது ரத்தினங்கள் துடிக்குது. கவிதை பாடு காதல் கவிதை போட்டியாடு அலைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?